பல்லடத்தில் புதிதாக அமையவுள்ள டாஸ்மாக் கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து காவல் நிலையத்தில் தமுமுக மற்றும் தர்கா கமிட்டியினர் மனு. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த சின்னக்கரை பகுதியில் புதிதாக டாஸ்மாக் கடை அமைப்பதற்கான வேலைகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த தமுமுக மற்றும் தர்கா கமிட்டியினர் டாஸ்மாக் கடைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இன்று பல்லடம் காவல் நிலையத்தில் மனு ஒன்றை அளித்தனர். தொடர்ந்து தமுமுக மாவட்ட செயலாளர் முஜிபுர் ரகுமான் கூறுகையில், சின்னக்கரை பகுதியில் அதிகளவு குற்ற சம்பவங்கள் நடைபெறுவதாகவும், ஏற்கனவே காவலர்கள் பற்றாக்குறை இருக்கும் சூழ்நிலையில் இதுபோன்று டாஸ்மாக் கடைகளை கொண்டு வந்தால் அதிக அளவு குற்றங்கள் நடைபெறும் என்றும், மேலும் தர்கா அருகே டாஸ்மாக் கடை கொண்டு வருவதால் பல்வேறு வகையான பிரச்சினைகள் ஏற்பட்டு சமூக ஒற்றுமை சீர்குலைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
சின்னக்கரை அருகாமையில் அரசு மதுபான கடை வந்து வரதா இருக்குது. அதனால் வந்து நிறையா பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த அதிகமான அந்த இடத்துல வந்து விபத்துகள் இப்பயே அதிகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. குற்றச்சம்பவங்கள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடியோட கரைப்புதூர் ஊராட்சிக்கு உட்பட்ட அருள்புரத்தில் வந்து போதை ஊசிகள் நிறையா கண்டுபிடிச்சதா வந்து காவல்துறையில் வந்து பத்திரிகை செய்தியில் நாங்கள் நிறையா பார்த்தோம். தொடர் பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. இந்த மதுக்கடையினால பல சட்ட ஒழுங்கு பிரச்சனை அங்கே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நாங்கள் அருள்புரத்திலே வந்து புற காவல் நிலையம் வேணும், காவலர்கள் பற்றாக்குறை இருக்குது, புற காவல் நிலையம் அங்கே அதிகமான விபத்துகளோ நிறைய பிரச்சனைகள் இருக்கிறனால காவல் நிலையம் வேணும்னு சொல்லி நாங்கள் முதலே கோரிக்கை வச்சுக்கிறோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த அரசு மதுபானை கடை வந்தால் மீண்டும் பிரச்சனைகள் அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அரசு நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு அந்த அரசு மதுபான கடையை வேறு இடத்துக்கு மாற்ற வேண்டும். அப்படி மாவட்ட நிர்வாகம் தவறும் பட்சத்தில் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் அனைத்து அரசியல் கட்சிகள் சார்பாகவும் மாபெரும் போராட்டங்கள், சாலை மறியல் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.